ஹலோ கைஸ், நான் உங்கள் Rajabaron. நம்மளுடைய சப்ளிமெண்ட் ப்ரொமோஷன் வீடியோ போயிட்டு இருக்கதை பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் நிறைய ட்ரோல் பண்ண ரெடியாக இருப்பீங்க, நிறைய பேர் நிறைய கமெண்ட் பண்ண ரெடியாக இருப்பீங்க. ஆல்ரெடி அதை பற்றின வீடியோவா அதனுடைய கிளாரிஃபிகேஷனை நான் முதைய கொடுத்துட்டேன். என்ன 4 பேருக்கு நல்லதுன்னா எதுவும் தப்பில்லைங்கிற மாதிரி இதில் கிடைக்கிற காசை முடியாதவனுக்கு கொடுக்கலாம், இதில் கிடைக்கிற விஷயங்களை முடியாதவனுக்கு கொடுக்கலாங்கிற விஷயத்துல நம்ம இதை பண்ணுறோம். அதை முதைய சொல்லிட்டேன். இதுக்கு மேலே ட்ரோல் பண்ணுறவன் ட்ரோல் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. நாங்கள் யார் தெரியும்ல? சீவலப்பேரி பாண்டி வம்சம், வீரப்பனுடைய வம்சம், கொள்ளையடிச்சாச்சும் கொடுப்போம்டா. ஓகேவா? இப்போ ஒன்றும் இல்லைப்பா, நமக்கு வந்து நிறைய ஸ்டாக் வந்துருக்குது. என் ஜிம்மில் பாடி பில்டிங் பண்ணுற பசங்களுக்கு போக நான் ஆல்ரெடி சொல்கிறது தான், சப்ளிமெண்ட்டு சேஃபானதான்னு கேட்டால் சேஃபானது இல்லை. பாடி பில்டிங் பண்ணுறதா இருந்தால் மட்டும், ஜென்ரல் ஃபிட்னஸுக்கு தேவையில்லை, பாடி பில்டிங் பண்ணுறதா இருந்தால் மட்டும் சப்ளிமெண்ட் எடுத்துக்கோ. இப்பவும் சொல்கிறேன், சப்ளிமெண்ட் நேச்சுரல் கிடையாது, கிரியேட்டின் நேச்சுரல் கிடையாது, ஆடு மட்டும்தான். பாடி பில்டிங் பண்ணுறவனுக்கு மட்டும்தான் இதெல்லாம். ஜென்ரல் ஃபிட்னஸ் பண்ணுறவன் நேச்சுரலாகவே முடிஞ்ச அளவுக்கு பண்ணு. ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு இல்லை, நேச்சுரலாகவே பண்ணு, முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு 2 கிலோ சப்ளிமெண்ட் வந்து என்கிட்ட இருக்குது. பாடி பில்டிங் பண்ணுற பசங்க, நம்ம ஜிம்மில் உள்ள பாடி பில்டிங் பண்ணுற பசங்களுக்கு போக 2 கிலோ சப்ளிமெண்ட் இருக்குது. இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் நான் கஷ்டப்பட்டு பாடி பில்டிங் பண்ணுறேன், சும்மா உடம்பு ஏத்துறேன்னு இல்லை, பாடி பில்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற சகோதரர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நாளைக்கு சாயங்காலம் 7 மணிக்கு தெங்கம்புதூரில் இருக்கக்கூடிய ராஜ் ஜிம் அண்ட் ஃபிட்னஸுக்கு வாங்க, வந்து இதை வாங்கிக்கோங்க. நான் கஷ்டப்பட்டு பாடி பில்டிங் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்க வந்துக்கோங்க. ஒருவேளை 1ல இருந்து 2 3 பேர் 5 பேர் வந்துட்டீங்க அப்படின்னா உங்க 5 பேர்ல யாருடைய பிசிக் நல்லா இருக்கோ அவங்களுக்கு இந்த 2 கிலோ சப்ளிமெண்ட்டை கொடுக்குறேன். நமக்கு இது மாசம் மாசம் இந்த மாதிரி நிறைய ஸ்டாக்ஸ் வரும். இந்த மாதிரி நம்ம பசங்களுக்கு நிறைய கொடுப்போம். ஓகேவா? அது போக காசு நமக்கு கிரெடிட் ஆகட்டும், காசு கிரெடிட் ஆகட்டும்.
காசு கிரெடிட் ஆகட்டு, அதுக்கப்புறம் அதை எப்படி நாங்கள் செய்கிறோங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ட்ரோல் பண்ணுறவன் ட்ரோல் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்கள் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டே இருப்போம். பாய்.